கண்டிப்பாக செட்டிங் வச்சு விட்டுட்டேன். அது நமக்கு அந்த அளவுக்கு அறிவு இருந்தால் ஏன் இப்படி இருக்கிறோம்? படிப்பு இருந்தால் நானும் ஏதோ ஒரு வேலைக்கு போய் என்னுடைய இதை நான் பார்த்துருப்பேன்ல. மற்ற வேலையை செய்யலாம், செய்யக்கூடாதுல இல்லை. எனக்கே எனக்கு நானே அடித்து சொல்லுவேன், செய்யலாம். உடம்பு சப்போர்ட் இல்லைடா தங்கங்களா, எதுவுமே இல்லை. இந்த ட்ரிப்பு சித்தப்பா வீட்டுக்கு போனேன்ல, அவங்களுக்கு எதுவுமே இந்த ட்ரிப் எனக்கு சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று செஞ்சு கொடு அப்படிம்பாங்க. பாவம், எதுவும் சொல்லலை. அவங்களுக்கு செய்ய வேண்டியது நான் செஞ்சு கொடுத்துட்டு வந்தேன். எனக்கு மனசுக்குள்ளே நினைக்கும் போது என்ன பேசுறது என்ன பேசக்கூடாது புரியல. எனக்கு ரொம்ப குழப்பத்தில் தான் இருக்கிறேன். என்ன மனநிலையில் இருக்கிற அப்படின்னு கூட எனக்கு தெரியலடா. ட்ரெயினில் வந்துக்கிட்டு இருக்கப்ப ஆனால் என்னையாட்டு பேசுகிறவங்க பேச்சில் வந்து சில பேர் கேட்பாங்க, நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும், பெரியவங்க பேசுகிறாங்க அப்படின்ட்டு. சில பேர் அதெல்லாம் மதிக்க மாட்டாங்கடா. இந்த காலத்தில் ஜாலியாக பேசி காமெடி அதுவும் இருக்கும், காமெடி பண்ணுறது. நான் வீட்டுக்கு வந்தது அந்த மாதிரி வீடியோவும் போடுவேன். யூடியூப்பில் எப்படியாவது நான் வின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஏம் எனக்கு இருக்குது. அது என்னுடைய முயற்சி. முயற்சி என்றைக்கும் வெற்றிக்கு அடையாளம். நான் வேறு விதமாக எதுவும் தப்பாக அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலை. நான் நேச்சுரலாக நான் இருக்கிறத அப்படித்தான் போட்டுட்ருக்கிறேன். நான் மேக்கப் போட்டு அப்படிலாம் எதுவும் பண்ணலை. இந்த வயசில் நான் என்னுடைய உடம்பு சூழலே சரியில்லாமல் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் என்னுடைய தங்கம், ஒரு தங்கம் மட்டும் வேணாம் வேணாம் வேணான்னே சொல்லிட்டு இருந்தாங்களா. அப்போ நான் வந்து கேட்டுக்குவேன், எல்லா அட்வைஸும் கேட்குவேன். இந்த பிஸ் ஒத்துக்காது, வேண்டாம்மா அப்படின்னாங்க. எனக்கு சரி பாப்போன்ட்டு போட்டிருந்தேன் லைவ், சும்மா இதுலேயே லைவ் போட்டிருந்தேன். அது எல்லாரும் அதில் வந்தவங்களாம் வந்தாங்க. வாங்கடா சொல்லுங்களா நேரலையில் அதே கட்டாய் தெரியல, ட்ரெயினில் இருக்கிறேன்டா.
रात को डिनर रहेगा सर, खाना सर जी? रात के लिए डिनर खाना।
சாப்பாடு வேணுமான்னு வந்து கேட்குறாங்க. சரி, எதுவும் வாங்கலை, வீட்டில் போய் பார்த்துக்கலாம். தெரிஞ்சு இருக்கிறாங்க ஒரு அம்மா.
A2 बताया ना, A2 में।
எத்தனை மணிக்கு கொண்டு வந்து கொடுப்பாரு? எத்தனை மணிக்கு கொண்டு வந்து கொடுப்பாரு?
7:30 மணிங்களா?
அப்படியா? இல்லை, இறங்கிடுவேன். அதுதான் அவங்க லேட் ஆச்சுன்னா. தங்கம்மா யாருடா தெரியல. பாருங்க, அவங்க ட்ரெயினில் க்ளீன் பண்ணுறாங்க.
க்ளீன் பண்றவங்க பாவம் கஷ்டப்படுறாங்க, என்ன பண்ண முடியும்? எல்லாரும் கஷ்டம்தாம்மா, கஷ்டம் இல்லாம யாருக்குமே வாழ்க்கை இல்லை. ஆனா வந்து சில பேர் இன்னும் போகலடா தங்க வீட்டுக்கு இன்னும் போகலையா ஸ்ரீநிதி? ஐயோ லதாவா, அது என்னடா பேரு?
Coffee coffee
ஏன் கட்டாய் கட்டாய் வருது? பவானிமா சரிடா தங்க, மறந்துடா. அது எனக்கு மைண்டு அதிகமா வேலை செய்யுதா? நீ அப்படிதான் பேசணும். என்னுடைய பொண்ணு ரொம்ப என்னைய வெறுத்துட்ட, ரொம்ப கஷ்டமா இருக்குது.
coffee है, चाय है, tea coffee coffee coffee.
அம்மா வேண்டாம், போய் பார்த்துட்டு வரலான்னு இருந்தேன். அதுக்கு வேணாம் அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல பார்த்துக்குவோம், எவ்வளோ நாளைக்கு இருக்க போறேன்? அதுதான் நான் வேண்டிக்கிறேன். அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு. மதியம் என்னடா பிட்டு பிட்டா வந்து போய்கிட்டு இருக்குது, இதுல என்னதான் போகுதுன்னு தெரியல. மதியம் படுத்து தூங்கிட்டுண்டா. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் லைக் போட்டியாம்மா? சரிடா தங்கம், தங்கம், சரிடா தங்கம். சுனிதா, சுரேஷ், சுனிதா, ஸ்ரீநிதி, ஓ பவானி, பவானி மறுபடியும் நெட்வொர்க் ப்ராப்ளம்டா. ஆமாம், ப்ராப்ளமாக இருக்குது. பரவாயில்ல, சரி பண்ணிக்கலாம். எல்லாம் எனக்கு வேண்டிக்கோங்கடா. எனக்கு உடம்பு ரொம்ப முடியாது. உடம்பு ஃபுல்லாக பெயின் வந்துடும், ரொம்ப வேர்வை. அதனால தான் பாரு இந்த மொட்டை போட்டதே அதுக்கு தான். எல்லா ஊரில் என்னையா மொட்டச்சி மொட்டச்சின்னு கூப்பிடுறாங்க. அடுத்தவங்களும் இல்லை, நம்மள சேர்ந்த பசங்களை மொட்டை மொட்டைன்னு கூப்பிடுறாங்க. நான் என் உடம்பு முடியாம நான் போட்டேன். அவங்க அப்படின்னு பேசுகிறாங்க, பேசிட்டு போகிறாங்கடா. கவலைப்படாதீங்க அம்மா, நாங்கள் இருக்கிறோம். கவலைப்படலைடா தங்கம். நீங்களாம் கண்டிப்பாக நீயும் அவ இன்னொருத்தி சுரேஷ் சுனிதா ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் கரெக்டாக எதிர்பார்ப்பேன். நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் தான் வருவீங்க ரெண்டு பேரும். அந்த கமெண்ட் பார்ப்பேன். வேற யாராவது வந்தால் லைக் போடல, கமெண்ட் பண்ணல நினச்சிட்டு இருப்பேன். அது ஒரு நாளைக்கு நம்ம எதிர்பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது அடுத்த நாள் நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதுதான். சப்போஸ் நான் இருந்தாலும் இல்லைனாலும் என்னை நீங்கள் மறக்க மாட்டீங்க, அது எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு நீங்கள் பாசம் வச்சுருக்கீங்க. இன்றைக்கும் கூட சூர்யா சொல்லக்கூடாது, சூர்யா பையன் நாளைக்கு பர்த்டே சொன்னல, ஏதோ வேற என்ன பண்ண முடியும்? நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுறா, ரொம்ப வருத்தப்படுறா. நீங்கள் பெரியவங்கம்மா, உங்களுக்கு கொடுக்கணும்.
கண்ணா, சிக்னல் ப்ராப்ளமாக இருக்குது, யாருமே வரல, வந்துட்டு ஓடிடுறாங்க.
आपका ही काम चलो, आपका ही काम चलो, आपका थोड़ा थोड़ा सब काम चालू है।
அதிரசம் சாப்பிட்றீங்களாண்ணா? அதிரசம். அதிரசம்
கேளுங்க, தரேன் எடுத்து.
சக்கரைல இருக்கு, வெல்லம் இருக்கு.